NIA என்பது வந்து ஒரு விசாரணை அமைப்பு தானே தவிர ஒரு ஆக்ஷன் அமைப்பு கிடையாது. அந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு துப்பாக்கிலாம் கிடையாது, அவங்க சண்டைலாம் போட முடியாது, அவங்களுக்கு அதுக்கான பயிற்சியும் அவங்களுக்கு கிடையாது. ஒரு விஷயத்தை துப்பறித்து சொல்லுவது தான் அவங்களுடைய வேலையை தவிர அது மீது நடவடிக்கை எடுப்பது அவங்களுடைய வேலை இல்லை. படம் ஃபுல்லாக என்ஐஏ அதிகாரிகள் அப்படியே மிஷின் எல்லாம் வச்சுக்கிட்டு சண்டை போடுற மாதிரி கொஞ்சம் கூட லாஜிக் இல்லாத, கொஞ்சம் கூட யதார்த்தத்தை மீறிய விஷயங்களா இருக்குது. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு நாட்டில் வந்து துப்பாக்கி கலாச்சாரத்தை பரப்புறதுக்கு வில்லன்கள், அதாவது யார் பரப்ப விரும்புகிறாங்களோ அவங்க இப்படி கண்டெய்னரெல்லாம் துப்பாக்கி அனுப்பிலாம் பரப்ப மாட்டாங்க. சைலண்டாக யாருக்கும் தெரியாமல் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒவ்வொரு விஷயங்களை புகுத்தி புகுத்தி தான் கொண்டு வருவாங்களே தவிர மொத்தமாக கண்டெய்னரில் வந்து இறக்கி வந்து யாரும் துப்பாக்கி கலாச்சாரத்தை பரப்ப மாட்டாங்க. அது எங்கேயுமே அப்படி நடந்ததில்லை. இது ரெண்டாவது லாஜிக் மீறு. மூணாவது என்னன்னா, யாரையும் காப்பாற்ற நினைக்கிற ஹீரோ எப்படி தற்கொலைக்கு முயற்சி பண்ணுவான்? எல்லாரும் பொழைக்கணும், எல்லாரும் வாழணும்னு நினைக்கிறவன் தான் ஏன் தற்கொலை பண்ணிக்கிட்டு சாகணும்னு நினைக்கிறான் அப்படின்னு அந்த